பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். சகோதர சகோதரிகளால் யாருக்கு ஆதாயம் கிட்டும்? ஒரு ஜாதகத்துல 3ஆம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானமாகும். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதர ஸ்தானமாகும். செவ்வாய் பொதுவான அமைப்பில் சகோதரக்காரகன் என அழைக்கப்படுகின்றார். எந்த ஒரு ஜாதகத்திலும் லாபஸ்தானாதிபதி எனப்படும் அந்த 11ஆம் அதிபதி கிரகம் செவ்வாயோடு இணைந்து செவ்வாய் திசை நடக்கும் பொழுது சகோதர வகையில நமக்கு லாபம் கணிசமாக கிட்டும். 2 11ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சகோதர உதவிகள் நல்ல முறையில கிட்டும். லக்னாதிபதி 11ஆம் அதிபதி செவ்வாய் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டிருந்தாலும் சகோதர பலம் நன்றாக இருக்கும். லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தாலும் சகோதர உதவிகள் கிட்டும். 1ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி பரிவர்த்தனை ஆனாலும் 3ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் சகோதர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் பலம் நன்றாக இருக்கும். ஆக இந்த மாதிரி இருக்கும்போது சுபகிரக தொடர்புகள் அந்த 3ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பாக தானே வழியே வந்து அந்த பலன்கள் நமக்கு கிட்டுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். பாவகிரக தொடர்புகள் ஏற்படும் சமயத்துல, அதாவது அந்த 3ஆம் அதிபதி 16ஆம் அதிபதியோட பாவகிரகங்களான சனியோ ராகுவோ கேதுவோ இருந்தால் தமக்கை அல்லது தனையனால தாராளமாக உதவ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வேண்டாவிருப்பாக சிலர் பேர் பகை ஏற்படும், சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், இல்லைன்னா கோல் சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். இந்த பிரச்சனைகள் சகோதர உறவுல 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி ஏற்படாமல் இருக்க தினசரி கந்தர் சஷ்டி கவசத்தை படித்து முருகனை ஆராதனை செய்து வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிட்டும். அதே மாதிரி அந்த 3ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியாகவும் நீச்சமாகி இருக்கக்கூடாது. நீச்சமாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த எதிர்பார்த்த பலன் கிட்டாது. இப்ப ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க, 3ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன் வருவார். அந்த சந்திரன் விருச்சிகத்துல போய் நீச்சமாகக்கூடாது. அதே மாதிரி ரிஷப லக்னம் எடுத்துங்க, 11ஆம் அதிபதி குரு ஆவார், அந்த மூத்த சகோதர ஸ்தானம். அந்த குரு 9ஆம் வீடு, யோகாதிபதியாக இருக்கக்கூடிய 9ஆம் வீட்டுல போய் நீச்சமானாலும் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை கிட்டாது. ஆக இந்த மாதிரி அந்த 3 11ஆம் அதிபதிகள் நீச்சமாகாமல் இருக்கின்றார்களா, அந்த லக்னத்திற்கு சுபத்தன்மையோடு இருக்கின்றதா, பாவர்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டு சகோதர ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே நாம முருகன் வழிபாடு செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தோம்னா நிச்சயமாக சகோதரரால் நமக்கு ஆதாயம் கிட்டும். அதே மாதிரி சில பேர் வந்து இந்த செவ்வாய் தோஷம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் 2 4 10 2 4 7 8 10 12 இருந்தால் செவ்வாய் தோஷம். இல்லை 7 8 இருந்தால் தான் நேரடி அந்த தோஷம். மற்ற இதுல வந்து பரிகார செவ்வாய் தான். இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் கூட இவங்களுக்கெல்லாம் இடம் வாங்கக்கூடிய யோகம், இல்லை சைட்டு வாங்கக்கூடிய யோகம், இல்லை அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து நன்றாக இருந்தால் வீடு கட்டக்கூடிய யோகம், பிளாட் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கிட்டும். இது அவரவர் ஜாதகத்துல அந்த செவ்வாய் எப்படி இருக்கின்றார், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்றாரா, நல்ல இடத்திலே இருக்கின்றாரா, 6 8 12 மறையாமல் இருக்கின்றாரா, குரு பார்வை அல்லது சுபர் பார்வை இருந்தால் நல்ல பலன்கள் கூடி வரும். அதற்காக முருகனை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். தினசரி கந்தர் சஷ்டி கவசம் படியுங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.